எங்க அப்பா மாதிரி ஒரு உருவம் ஒயிட் கலர்ல சேரல இது கட்டிங் ட்ரெஸ் போட்டுக்கின்னு உட்காந்து இருக்குது.
20 வருஷத்துக்கு முன்பு ஒரு நபர் இறந்துடுறாரு. அவர் வச்சுட்டு போன டாக்குமெண்ட் எங்க இருக்குன்னு தெரியல. முயற்சி பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம்.
ரொம்ப நாள் இந்த கதைகள்லாம் கிராமத்துல இருக்குது. முழுக்க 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 இது கட்டுக்கதைகள்.
கிளியரா இந்த கேமரா ஜூம் பண்ணி கூட பாருங்க. எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. இவங்களோட வேலையே தான் சார்.
ஆத்மாவுக்கு அழிவு கிடையாதுங்க.
நீங்க ஆத்மாவோட பேசுவீங்களா?
ஆத்மாவோட பேசியிருக்கோம். யாராவது ஒரு நபரை கூட்டு வர சொல்லுங்க, நான் ரெக்கார்டிங் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்.
இறந்தவர்களோடு பேச முடியும் அப்படின்னு சொல்லவங்க ஒரு பக்கமும், விசஸ் அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லக்கூடியவங்க இன்னொரு பக்கமும்.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
ஒய்ஜா போர்டுன்னு சொல்லுவாங்க, ஆட்டோ ரைட்டிங்னு சொல்லுவாங்க, நிறைய முறைகள் இருக்கு. இது சக்கரங்கள் மூலமாக நான் வந்து பேசியிருக்கேன்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
நானே உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்ப ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அவங்ககிட்ட இருந்து எனக்கு செய்தி கிடைக்கணும்னு உங்ககிட்ட கேட்கறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இறந்தவங்களோட பேரு அல்லது போட்டோ ஏதாவது ஒன்று நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு முதல்ல அந்த இறந்தவங்க அந்த ஆத்மலோகத்துல இருக்காங்களா அப்படிங்கறத செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க இருந்தாங்கன்னா பேசலாம். ஆனா அவங்க மறுபிறவி எடுத்துட்டா பேச முடியாது.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
உங்களால ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து நம்ப வைக்க முடியுமா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். கண் கட்டி வித்தை மாதிரி நம்ம கண் முன்னாடி உடனே மேஜிக் மாதிரி பண்ணி காட்ட முடியாது. மேல இருக்கிற அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு அனுமதி வாங்கிட்டு அவங்க அனுப்பி விடுவாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு.
எங்க அப்பா செத்து கொஞ்ச நாள்ல எங்க அப்பா மாதிரி ஒரு உருவம் ஒயிட் கலர்ல சேரல இது கட்டிங் ட்ரெஸ் போட்டுக்கின்னு உட்காந்து இருக்குது.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
அப்பா இங்க உட்காந்துனுக்குற ஏன் சொல்லுவாப்பான்னு சொல்றேன்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இருமா வரேன், நீ போமா உள்ள ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
நான் எங்க அப்பா செத்துட்டாரு. ஆனா நான் உள்ள வந்து பாக்குறேன், என்ன அப்பா மாதிரியே இருந்தாங்களே, ஆள் யாருமே வரேன்னு சொன்னாங்களே, வரலையேன்னு போய் பார்த்தா வெளியே ஆளே இல்லை.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ ஐயோ.
அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன ஒரு கெட்டது நல்லதோ நடக்குதுன்னா அவர் வருவார், கனவுல வருவார்.
கனவுல வருவாரா?
யோ என்னையா இது?
நீங்க கனவுல கேட்டீங்களா? ஏன் அதுக்கப்புறம் வரலன்னு கேட்டீங்களா?
அப்ப கேட்க தோணல, அதெல்லாம் அப்படி விட்டுட்டேன் நான்.
அடுத்த தடவை கனவு வந்தா நீங்க கேளுங்க. முதல் 3 நாள் வந்தீங்களா, அதுக்கப்புறம் ஏன் வரலன்னு கேளுங்க.
சரி சார்.
3 நாள் வந்தாங்க, 3 நாளுக்கு அப்புறம் வரல அப்படிங்கிற மாதிரி. அந்த 3 நாள் வரைக்கும் அவங்களுடைய மனசுல வந்து அந்த சைக்கலாஜிக்கலா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தோற்றம் வந்து ஹாலுசினேஷனா வந்திருக்குது.
நான் எங்க வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன். கங்கா, உனக்கு இத பத்தி ஒரு மண்ணும் தெரியாது.
எனக்கா எனக்கா எனக்கா?
உங்களுக்கு வந்து ஒரு பிரம்ம, நீங்களா ஒரு மன அழுத்தத்துல இருக்கிறதுனால அவர் வந்ததாக நீங்க உணர்றீங்க.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க.
இல்ல, பிரம்மன்னா எப்படி நீ போமா நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
அவங்கள மாதிரி ஊருக்குள்ள நிறைய பேர் நிறைய கதை சொல்லுவாங்க. அந்த எல்லா கதைகளுமே அவங்க சிறு வயதுல இருந்தே கேட்டு பழகின சில
கதை வேற, ஆன்மா பாக்குறது வேற.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
20 வருஷத்துக்கு முன்பு ஒரு நபர் இறந்துறாரு. அவர் வச்சுட்டு போன டாக்குமெண்ட் எங்க இருக்குன்னு தெரியல.
நெக்ஸ்ட்.
அவங்க வந்து எனக்கு எங்க அப்பா எங்க வச்சுட்டு போனாரு தெரியல சாமி, நீங்க அதை ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? சரி வாங்க முயற்சி பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம்.
ரொம்ப நாள் இந்த கதைகள்லாம் கிராமத்துல இருக்குது. முழுக்க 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 இது கட்டுக்கதைகள்.
அடம் பிடிக்கிறிய நீ.
அந்த ஆத்மாவை வந்து வேற ஒரு பெண் ஒரு ஆண் மூலியமா இறக்கி வச்சு அவங்கள பேச வச்சு அந்த ரெக்கார்ட் நான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
நம்ப முடியவில்லை. இல்லை,
எதுக்கு இது வீட்டுல ஓய்வு பண்ணிக்கிட்டு எப்ப வேணாலும் பண்ணலாம்ல.
அண்ணே உடனே தானே.
இப்ப நீங்க வந்து இவர் இறந்த ஒருத்தர்கிட்ட அவங்ககிட்ட இருந்து எஸ்ஆர் நோ பதில் வாங்க முடியும்.
இறந்ததுன்னு கிடையாது சார், எந்த ஒரு விஷயத்துக்காலும் அவருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம்.
அட பாரியா,
நீங்க இறந்த ஒருத்தர் உங்க நெருங்கிய உறவுல யாரா இருக்காங்களா?
இருக்காங்க.
ஓகே, அவங்ககிட்ட இருந்து சில கேள்வி கேட்டு எஸ்ஆர் நோ வாங்க முடியுமா?
வாங்க முடியும்.
இளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல. ஐயோ.
இப்ப இவர் வந்து இவருடைய இறந்த ஒருத்தருடைய பேரை சொல்றாரு. அவர்கிட்ட சில கேள்விக்கான பதிலையும் என்கிட்ட சொல்லிட்டாரு.
ஓகே சரி,
எனக்கு அந்த பதில் தெரியும்.
ஓகே.
இப்ப நீங்க அந்த கேள்வியை அவர் கேட்கும் போது நீங்க இறந்தவங்ககிட்ட பதில் கேட்டு சொல்லுவீங்கிறீங்க.
Okay, yes or no.
Yes or அதான் எஸ் ஆர்.
என்னடி இது?
அவரோட பேர் சுரேஷ்.
ஓகே போதும். ஓகே சுரேஷ், அவர்கிட்ட நீங்க கேட்க விரும்ப முதல் கேள்வி என்ன?
அவரு சூசைட் பண்ணிக்கிட்டாரா?
Yes or no.
Okay.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
Yes sir.
Suicide பண்ணாரா?
ரெண்டாவது கேள்வி, அவருக்கு பொன் குழந்தை இருக்கா?
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இல்ல சார், மூணாவது கேள்வி, அவர் சென்னையா?
பொன் குழந்தை இல்ல.
சென்னையில சார்.
சென்னை இல்ல.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க என்ன சொல்லுங்க, எத்தனை கேள்விக்கு பதில் கரெக்டா பதில் சொன்னார்?
ஒரு கேள்விக்கு தான் சார் பதில் சார் கரெக்டா சொன்னாரு.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு.
அவருக்கு ஆண் குழந்தை தான் இருக்கு, பெண் குழந்தை இல்ல.
ஓகே. அவர் இறந்தது ஆக்சிடென்ட் வழியாக, சூசைடு இல்ல. அது என்கிட்ட முன்னாலே சொல்லிட்டாரு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
மூன்றாவது கேள்வி, அவர் சென்னை.
அவரோட பூர்வீகமே சென்னை தான்.
ஆட்டோ ரேட்டிங்ல வந்து என்னோட குருநாதர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வருவாரு.
கிருபானந்த வாரியார்
வாரியார் சுவாமி அவர் தான் வந்து எனக்கு வந்து வழிகாட்டு ஆவியா வந்து அவர் வருவார்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
வந்து எனக்கு வந்து என்னுடைய உடல்ல இறங்கி உடனே எனக்கு ஆட்டோ ரேட்டிங்ல வருவார்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அதை எங்க பண்ண முடியும்? இங்க பண்ண முடியுமா?
இப்ப இங்க அந்த இடத்துல வந்து வர மாட்டாரு.
ஏன் வர மாட்டாரு?
ஏன்னா வந்து அதுக்கு வந்து அவங்ககிட்ட வந்து இப்போ ஒரு
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
நம்ம டீம் பேசும்போது உங்களால இங்க செய்ய முடியும்னு சொல்ல போய் தான் நோட் உங்ககிட்ட வந்துச்சு.
நோட்டு எதுவும் உங்களுக்கு அந்த சிலுக்கு இது கோசரம் எடுத்தேன்.
எதுக்கோசம்?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
உங்க ப்ரூஃப் காட்டல இல்லைங்களா? நேத்து நான் பேசுனேன், பேசுனதுக்கு ஏதாவது அதுக்கோசரமா இல்ல எதுக்கோசரம் எனக்கு தெரியாது. அது
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
இதுல வந்து மெயின் வந்து நம்பிக்கை தான் முக்கியம்.
முதல்ல நம்பிக்கை முக்கியம் இல்ல, உண்மை பேசுறது முக்கியம்.
கண்டிப்பா என்னால முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
இங்க பண்ண முடியும்.
கண்டிப்பா
என்ன பண்ண முடியும் உங்களால?
எதை வச்சு எப்படி சொல்றீங்க?
தேங்காய் மேல ஆமா, அது எப்படின்னா குத்த வச்சு உக்காரணும்.
தேங்காய் மேல உட்காரணுமா?
இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு.
ரெண்டு காலை அது மேல வச்சு உக்காரணும், தேங்காய் மேல வச்சு உக்காரணும், சரிங்களா?
ஆக்சுவலி அப்படி உட்காரும் போது எப்படி கிரிப் இருக்கும்? என் கிளாஸ்மேட் ஒரு பையன் இறந்துட்டான்.
ஓகே, அவன்கிட்ட என்ன கொஸ்டின் உங்களுக்கு?
அவங்க ஏன் அவ்வளவு சீக்கிரம் போனாங்கிறது எனக்கு ஒரு கேள்வி இருக்கும்.
அந்த பையனுக்கு என்ன ஏஜ்? எப்ப இறந்தாரு?
என்னோட ஏஜ் 28.
28. எப்ப இறந்தாங்க?
அவர் இறந்து ஒரு கரெக்டா 7 இயர்ஸ் ஆகுது.
ஐயோ பாவம்.
தேங்காய் மேல வெயிட் கொடுத்து கை லூஸ் கொடுக்கணும்.
புரிஞ்சதா?
உன் பேர் சொல்லுமா?
அரவிந்தியா.
அரவிந்தியா கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
சித்தர்கள் உண்மையாலுமே இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா இந்த ஆன்மா இங்க வந்து ஒரே ஒரு சுத்து.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
வலது சைடு போக சொல்லி உத்தரவிடுறேன். நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னாக்கா அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னாக்கா வலது போங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
வரல, எந்திரிச்சிருங்க. வரலமா?
வரலன்னா அப்ப போய்க்கிறீங்களா?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உங்க ஃப்ரெண்ட் உங்கள்ட்ட பேச விரும்பல, கோச்சுக்கிட்டா.
அப்போ வந்து அவங்க பேச விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறதுல இல்ல, அது உங்களால பண்ண முடியுமா முடியாதுங்கிறது.
நீ எந்திரிச்சிருங்கன்னு.
அவ்வளவுதான்.
யார் வராங்க சார்?
ஓ, நீங்க சவால் முடிக்கிறதா இல்ல? வேற யார் வராமா?
பலே வெள்ளையத்தேவா பலே.
உங்க பெரியம்மா பையன் பேர்?
ராஜகோபால்.
ராஜகோபால். அவர் எப்ப இருந்தாரு, எதுக்காக இருந்தாரு?
சரக்கு அடிக்க போனாரு, பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு.
உங்களோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்னா இவரை ஒரு ரவுண்ட் மட்டும் சுத்தி இறக்கி விடுங்க.
வேண்டாம் சார், thank you sir.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.